வணக்க மக்களை, நான் VIGITHARAN. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரியுமான அர்ச்சுனா அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் வெடிச்சு சிதறியிருந்தார். அதை என்னுடைய பாசையில சொல்றேன், ஆவேசமாக பேசியிருந்தாரு. அது என்ன காரணம் என்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். என்னிட ஏகப்பட்ட பேர் கேட்குறீங்க, நீங்களே கௌரவ MP அர்ச்சுனா தொடர்பாக பேசல, நீங்க டெய்லி வந்து கௌரவ MP அர்ச்சுனா அவர்களை புகழ்ந்து பேசுற நீங்கள் ஏன் நீங்கள் எந்தவித வீடியோ பதிவும் அவரை புகழ்ந்து போடலைன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் கேட்குறீங்க. நிச்சயமாக இந்த விடயத்தை எனக்கு எவ்வாறு கையாளணும்னு தெரியல, தெளிவான புரிஞ்சுக்கொள்ளுங்க. என்னை பொறுத்த மட்டும் இங்கே மதவாதம் இனவாதம் எனக்கு உண்மையாவே ஐடியா இல்லை. என்றைக்குமே எல்லாருமே சமத்துவமா ஒற்றுமையா இருக்கணும்னு தான் என்னுடைய ஐடியா முழுக்க. அதன் அடிப்படையில் வந்து நேற்று கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் வந்து தமிழர்களுக்கு எதிராக ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுது கொந்தளிச்சு பேசியிருந்தாரு. நிச்சயமாக வரவேற்கிறோம். நான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கு நேற்றில் கௌரவ MP அர்ச்சுனா அவர்களை உண்மையா நேசித்தவன், எவ்வளவு பிரச்சனைகள் எவ்வளவு எதிர்ப்புகள் வரும் பொழுதும் கௌரவ MP அர்ச்சுனாவோட நின்றவன் எல்லாருக்கும் தெரியும். ஏகப்பட்ட பிரச்சனைகளை கௌரவ MP அர்ச்சுனா பேஸ் பண்ணும் பொழுது அவருக்கு சார்பாக நின்றவர், எங்களை ஏகப்பட்ட பேர் எங்களை இழிவுபடுத்தும் பொழுதும் கௌரவ MP அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக நின்றவர்கள். அவர் வந்து இலங்கை தமிழர்களுக்கு சார்பாக நிற்கும் பொழுது வந்து அவர் என்றைக்குமே நாங்கள் என்ன சொல்றது உதாசீனப்படுத்த மாட்டோம்ன்றது உங்களுக்கு தெரியும். தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் வந்து பாராளுமன்றத்துல நேற்று பேசின அந்த பேச்சுக்கு பிறகு வந்து அவருக்கு எதிராக மிகப்பெரிய கருத்துக்கள் தெரிவித்தவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் அவர்கள் எல்லாமே வந்து ஆதரவு கொடுக்குற நிலையை காணக்கூடிய மாதிரி இருக்கு சோசியல் மீடியாக்கள். இப்ப இவர் வந்து எங்களுக்கு முக்கியமான ஒரு தேவைப்படுற ஒரு நபர், தேவைப்படுற ஒரு என்ன சொல்றது தமிழ் எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்கு தேவைப்படுற ஒரு ஆளுன்னு சொல்லி எல்லாராலையுமே வைக்கப்படுற கருத்துக்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு சோசியல் மீடியாக்கள். உண்மையாவே அவரை கடுமையா விமர்சித்தவர்கள் மத்தியில வந்து அவரை வந்து புகழ்ந்து பேசுறது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. என்னை பொறுத்த மட்டும் இந்த நாட்டுல இனவாதம் இருக்கக்கூடாது, மதவாதம் இருக்கக்கூடாது, எல்லாருமே ஒற்றுமையா சமத்துவத்தோட வாழணும். அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய கருத்து. அதே சமயத்துல வந்து யாருடைய மதத்தையும் யாருடைய என்ன சொல்றது கலை கலாச்சாரங்கள் அவர்களுடைய வாழ்வியலையும் கொச்சப்படுத்தக்கூடாதுன்ற என்னுடைய தாழ்மையான கருத்து. அவர் வந்து தமிழர்களுடைய வாழ்வியல் சம்பந்தமா ஒரு பிரச்சனை வரும் பொழுது பாராளுமன்றத்துல கொந்தளிச்சு பேசியிருந்தாரு. உண்மையாவே வரவேற்கக்கூடிய விடயம். ஒரு தமிழ் எம்பியா ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு ஆதரவாக நின்று தன்னுடைய பக்கம் இருக்கிற நியாயத்தை மட்டும் இல்லாம ஒரு என்ன சொல்ற உணர்ச்சி வசப்பட்டு உண்மையான ஒரு அன்போட பேசியிருந்தாரு. தமிழர்கள் மத்தியில் இருக்கிற அன்போட பேசியிருந்தாரு. வரவேற்கிறோம். நிச்சயமாக எதுவாக இருந்தாலும் தமிழர்களுக்கு யார் ஆதரவாக நிற்கிறாங்களோ அவர்களோட நாங்கள் பயணிப்போம் என்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுல யாரையுமே இழிவுபடுத்தணும் யாரையுமே அசிங்கப்படுத்தணும்ன்றதுக்காக இல்லை. இந்த விடயத்தை நான் வந்து எவ்வாறு கையாளுறேன்னு எனக்கு புரியல. என்னை பொறுத்த மட்டும் என்றைக்குமே கௌரவ MP அர்ச்சுனா அவர்களுக்கு ஆதரவாக எங்களுடைய குரல் இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்துல வந்து கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் ஆற்றின உரைக்கு பிறகு வந்து அவர் மத்தியில வந்து அவருக்கு எதிராக இருந்தவர்கள் மத்தியிலையும் அவர் மீது வந்து ஒரு அன்பு வந்திருக்கு. கௌரவ MP அர்ச்சுனாவுடைய பாராளுமன்ற உரைக்கு பிறகு வந்து கௌரவ MP அர்ச்சுனா அவர்களை விமர்சிச்ச கௌரவ MP அர்ச்சுனாக்கு எதிராக செயற்பட்ட அனைவர் மத்தியிலையும் கௌரவ MP அர்ச்சுனா மீது இரக்கம் வந்திருக்கு. என்னை பொறுத்த மட்டும் இது சரி அது சரின்னா நான் பேச வரல. தனிப்பட்ட முறையில கௌரவ MP அர்ச்சுனா அவர்களை எனக்கு பிடிக்கும். அதன் அடிப்படையில் வந்து நான் வந்து அரசாங்கத்தை விமர்சிக்கிறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது. அதே சமயத்துல கௌரவ MP அர்ச்சுனா அவர்களையும் விமர்சிக்கிறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது. தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அன்பை மட்டும்தான் காட்ட முடியும், எல்லார்ட்டையும் அன்பை காட்டுறோம். என்னை பொறுத்த மட்டும் கௌரவ MP அர்ச்சுனா அவர்களுக்கு நாங்கள் எவ்வளவு பிரச்சனைகள்லையும் நின்றிருக்கோம், இன்றுமே நிற்கிறோம். நீங்க நினைக்கிற மாதிரி அவர் இப்படி பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அவரை புகழ்ந்து பேசாம ஒதுங்கி போயிட்டோம்னு நீங்களாம் நினைக்கக்கூடாது. என்னை பொறுத்த மட்டும் எவ்வளவு பிரச்சனைகள் நடக்கும் பொழுதே கௌரவ MP அர்ச்சுனாவோட நின்றவர்கள். கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் நேற்று பேசின உரைக்கு பிறகு விலத்தி போறோம்னு சொன்னா நாங்கள் உண்மையாவே எங்களுடைய இனத்துக்கு துரோகம் செய்யற மாதிரி அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த விடயத்தை எவ்வாறு கையாளுறன்னு எங்களுக்கு புரியல. அதன் அடிப்படையிலேயே மௌனம் காத்து நாங்கள் ரெண்டுமே MP அர்ச்சுனா, கௌரவ MP அர்ச்சுனா அவர்களுக்கு ஆதரவாக நிற்கிறதுல அவருக்கு சார்பாக பேசுறதுல எந்த விடயமும் தப்பா எனக்கு தெரியல. என்ன ஏகப்பட்ட பேர் இழிவுபடுத்திருக்காங்க கௌரவ MP அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக நின்றதுக்காக. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இப்ப கௌரவ MP அர்ச்சுனாக்கு எதிராக நின்றவர்கள் எல்லாமே கௌரவ MP அர்ச்சுனா அவர்களை புகழ்ந்து பேசுறாங்க. நேற்றைய பாராளுமன்ற உரைக்கு பிறகு எல்லாமே நல்லபடி அமைஞ்சா சந்தோஷம்தான். என்ன பொறுத்த வரைக்கும் சில நபர்கள் கேட்டாங்க, நான் வந்து யாரையுமே விமர்சனம் பண்ண வரையில நிச்சயமாக தமிழர்களுடைய கலை கலாச்சாரங்கள் விழுமியங்கள் காக்கப்படணும். அதே போல இஸ்லாமியர்களுடைய கலை கலாச்சார விழுமியங்கள் பாதுகாக்கப்படணும். அதோட எங்களுடைய சகோதர மொழி பேசுறேன், நான் சகோதர மொழி பேசுறேன்னு ஏன் சொல்றேன்னு சொன்னா சிங்களவர்கள் நான் சொல்றேன் இல்லை, சொன்ன அவர்களை ஒரு அந்நியப்படுத்துற மாதிரி அவர்களும் எங்களை போன்றவர்கள் சகோதர மொழி பேசுறவர்களுடைய கலை கலாச்சாரங்கள் பாதுகாக்கப்படணும். என்ன பொறுத்த மட்டும் அவர்களுடைய நிலப்பரப்புல அவர்கள் தங்களுடைய சுய நிர்ணய உரிமையோடு அவரவர்கள் தங்களுடைய இடத்துல நிம்மதியா சந்தோஷமா வாழணும்ன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. என்னை பொறுத்த மட்டும் எல்லாருமே ஒற்றுமையாக சமத்துவமாக வாழணும். என்னை பொறுத்த மட்டும் நான் ஒரு கருத்தை வச்சுட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். 2009க்கு பிறகு யுத்தம் முடிஞ்சது. என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய கருத்தை வைக்கிறேன். யுத்தத்துக்கு சம்பந்தமான கட்சிகளும் ஆட்சியில இல்லை. அதன் அடிப்படையில் வந்து நம்ம வந்து திருப்பி திருப்பி பழைய யுத்தத்தை பற்றியே பேசி பேசி இன்னுமே நம்ம வந்து தமிழர்களுடைய தீர்வை நோக்கி பயணிக்காம பழைய மாவையை அரைச்சு கொண்டிருக்கோம் என்னுடைய தாழ்மையான கருத்து. என்னை பொறுத்த மட்டும் தமிழர்களுடைய என்ன சொல்றது அரசியல் தீர்வை நோக்கி பயணிக்கணும்ன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதை வந்து தமிழர்களுடைய பிரதிநிதிகள், கௌரவ பிரதிநிதிகள் வந்து முன்வைக்கணும்ன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. என்னை பொறுத்த மட்டும் கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் நேற்று பேசின பேச்சு வந்து வரவேற்கக்கூடியது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, எங்களுடைய தமிழர்கள் சார்ந்த ஒரு பிரச்சனை வரும் பொழுது தமிழர்களுக்காக குரல் கொடுக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பின்னால நாங்கள் நிற்கணும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டைக்குமே கௌரவ MP அர்ச்சனாக்கு ஆதரவாக நின்றிருக்கோம், நிற்போம். இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.